ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 14ஆம் திகதியிலிருந்து 17ஆம் திகதி வரை சீனாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறாரு. இவரோடு கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் விமான சேவைகள் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் இந்த சீன விஜயத்தின் போது கலந்து கொள்றாங்க அப்படின்னு அரசாங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஜயத்தை அடிப்படையாக கொண்டு சீனாவுடனான நட்புறவை இன்னும் வளர்த்து கொள்றதுக்காக இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்யும் ஒரு நடவடிக்கை ஆரம்பிக்கப்படுறதுக்கு இருக்கு. இது தொடர்பாக கால்நடை அமைச்சர் முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவையின் அனுமதி கிடைச்சிருக்கு. ஆகவே சுகாதார நடவடிக்கைகளுடன் இந்த ஏற்றுமதியை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு சீன சுங்கவரி திணைக்களத்துடன் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக்கிட்டு இருக்கு. அதோடு கூட சீன சுங்கவரி திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தமும் சீன அரசுடன் மேற்கொள்ளப்பட இருப்பதாகத்தான் சொல்லப்படுது.